இது ஒரு தாவீதின் ஒரு விண்ணப்பமாக இருக்கிறது. இங்க தாவீது ராஜா கர்த்தரிடத்துல என்ன சொல்றாரு? என்னை நியாயம் விசாரியும், என் உத்தமத்திலே நடக்கிறேன், நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன், நான் ஆகவே என்ன பண்ணுவதில்லை, நான் தள்ளாடுவது இல்லை. என்னை பட்சித்து என்னை என்ன பாருங்க, சோதித்து பாரும், என் உள்ள இயந்திரங்களையும் என் இருதயத்தையும் என்ன பண்ணுங்க, புடமிட்டு பாரும். உம்முடைய கிருபை என் கண்களுக்கு முன்பாக இருக்கிறது, உம்முடைய சத்தியத்திலே நடந்து கொள்கிறேன். இந்த காரியத்தை பார்க்கும் பொழுது சங்கீதக்காரன் தாவீது கர்த்தரிடத்துல ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறார். அப்பா, என்ன நியாயம் விசாரிங்க, என்னை புடமிட்டு பாருங்க, நான் என் உத்தமத்தில் நடக்கிறேன், நான் ஆகையினால் என்ன பண்ணது, நான் உம்மை நம்பி இருக்கிறேன், நான் என்ன பண்ணாடுவதில்லை, தள்ளாடுவது இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு விண்ணப்பத்தை கர்த்தரிடத்தில் வைக்கிறத நம்ம பார்க்குறோம். என்ன இதுனா, இது உத்தமனுடைய ஒரு உத்தமனின் விண்ணப்பம். நான் இப்படியெல்லாம் உங்களுடைய சமூகத்துக்கு முன்பாக இருக்கிறேன், இப்படியெல்லாம் உங்களுடைய கண்களுக்கு முன்பாக இருக்கிறேன் என்று சொல்லி தாவீது என்ன பண்றாரு, அங்க விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறார். 2 ராஜாக்கள் 20ஆம் அதிகாரம் 3-5 வசனங்களை வாசிக்கும் பொழுது,
ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினான். எசேக்கியா மிகவும் அழுதான். ஏசாயா பாதி முற்றத்தை விட்டு அப்புறம் போகிறதற்கு முன்னே கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி அவர் சொன்னது, நீ திரும்பி போய் என் ஜனத்தின் அதிபதி ஆகிய எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன், மூன்றாம் நாளிலே நீ கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவாய்.
ஆமென். பாருங்க, சங்கீதக்காரன் தாவீது தன்னுடைய எப்படி விண்ணப்பம் பண்ணாரு? தன்னுடைய ஆண்டவரே, நான் உம்முடைய உத்தமத்திலே நடக்கிறேன், உம்முடைய வழியிலே நடக்கிறேன் அப்படின்னு சொல்லி சங்கீதக்காரன் தாவீது அங்க அவர் ஜெபம் பண்ணி விண்ணப்பம் பண்ணினதை பார்க்கிறோம். அதே விண்ணப்பத்தை தான் எசேக்கியா ராஜா ஏறெடுக்கிறார். ஆகவே கர்த்தர் என்ன சொல்றாரு, நான் 5ஆம் வசனத்துல, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது. ஸோ தாவீது எப்படி விண்ணப்பத்தை ஏறெடுத்தாரோ அப்படியே என்ன பண்றாரு எசேக்கியா ராஜாவும் கர்த்தருடையத்துல விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறார். அந்த விண்ணப்பத்தை என்ன பண்ணார் கர்த்தர் கேட்டார். ஏன் முன்னாடி வசனத்துல வாசிக்கும் பொழுது எசேக்கியா ராஜா கிட்ட வந்து ஏசாயா தீர்க்கதரிசி சொல்றாரு, நீ மரித்து போவாய், உன் வீட்டு காரியங்களை என்ன பண்ண, ஒழுங்கு படுத்துன்றார். இந்த காரியத்தை எசேக்கியா கேட்டோன்னா இருதயத்துக்கு என்ன ஆயிடுச்சு, ரொம்ப விசனமாயிடுச்சு. அந்த விசனத்தினால் என்ன பண்றாரு, மிகவும் மனம் கசந்து அழுறாரு. அழும்போது என்ன சொல்றாரு, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமுமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதே செய்தேன் என்பதை நினைத்தருளும். ஸோ ஆண்டவருக்கு ஒரு நினைப்பூட்டுதலான ஒரு விண்ணப்பத்தை என்ன பண்றாங்க, ஏறெடுக்கிறாரு. அப்பா, நான் உமக்கு முன்பாக இப்படியெல்லாம் நடந்தேனே, இப்படியெல்லாம் சென்றேனே, உம்முடைய வழிகளை காத்து நடந்தேனே, உம்முடைய பாதையில் நடந்தேனே அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு எசேக்கியா இங்க ஒரு விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறார். இதே காரியத்தை தான் என்ன பண்றாரு தாவீது ராஜா ஏறெடுத்த அதே விண்ணப்பத்தை அவருடைய தகப்பனாகிய எசேக்கியா தாவீது ஏறெடுத்த அதே விண்ணப்பத்தை என்ன பண்றாரு எசேக்கியாவும் கர்த்தருடைய சமூகத்தில் ஏறெடுக்கிறாரு. உடனே கர்த்தருடைய வார்த்தை என்ன ஆகுது, அவர் இப்படி விண்ணப்பம் பண்ண உடனே ஏசாயா அவர் வீட்டு முற்றத்துக்கு தான் போய்க்கிறாரு, அது கேட்டு வாசல் வரைக்கும் தான் போய்க்கிறார். உடனே மறுபடியும் கர்த்தருடைய வார்த்தை என்ன ஆகுது, ரெண்டாம் தரம் ஏசாயாவுக்கு உண்டாகி நான் என்ன பண்றாரு எசேக்கியா கேட்டு சொல்றாரு, கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால் உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன். ஸோ நம்முடைய ஜெபம் எப்படி இருக்கணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். நம்முடைய இருதயத்தில் உத்தம இருதயத்தோடு கூட கர்த்தரிடத்துல நாம் என்ன பண்ண முடியும்? விண்ணப்பங்களை ஏறெடுக்கும் பொழுது கர்த்தர் நம்ம என்ன பண்றார்? நம்ம ஜெபத்தை கேட்கிறவராய் இருக்கிறார், நம்ம விண்ணப்பத்தை கேட்கிறவராய் இருக்கிறார். அதை தான் அங்க சொல்றாரு, என் உத்தமத்திலே நான் நடக்கிறேன். நம்ம உத்தமத்தில் நடக்கும் பொழுது, நாம் கர்த்தரை முழுவதுமாய் நம்பி இருக்கும் பொழுது நாம் என்ன பண்றது இல்லை, தள்ளாட விடுவது இல்லை. கர்த்தர் நிச்சயமா நம்முடைய என்ன பண்ணுவார்? நம்முடைய ஜெபத்தை, நம்முடைய விண்ணப்பத்தை கேட்கிற தேவனாய் இருக்கிறார். என்ன சொல்றாரு இங்க? வீணரோட நான் உட்கார்வது இல்லை. அப்போ வீணர் யாரு? துன்மார்க்கமா நடக்கிறவங்க, பாவிகளுடைய வழியில நிற்கிறவங்க, பரியாசக்காரர் உட்காரும் இடத்துல உட்கார்றாங்க. இப்படிப்பட்ட வீணரோடு நான் என்ன பண்றது இல்லை, நான் உட்காருவதில்லை, அவங்க வழியில நான் நடப்பதில்லை, அவங்களோட பாதையில நான் என்ன பண்றதில்லை, நிற்பதில்லைன்னு சொல்லிட்டு தன்னுடைய காரியத்தை அவர் கர்த்தர் எடுத்துரைக்கிறதை நாம பார்க்கிறோம். 6வது வசனம், கர்த்தாவே நான் துதியின் சத்தத்தை தொனிக்க பண்ணி உம்முடைய அதிசயங்கள்லாம் விவரிப்பதற்காக அப்படின்னு ஒரு கமா இருக்குது அங்க. அந்த வசனத்தை படிக்கும் பொழுது என்ன பண்ணுது, அந்த வசனம் வந்து ஒரு கமாவோட முடிகிறத நம்ம பார்க்கிறோம். அப்படின்னா அவர் துதியின் சத்தத்தை தொனிக்க பண்றோம், அவருடைய அதிசயங்கள் எல்லாம் விவரிப்பதற்காக அப்படின்னு ஒரு காரியம் என்னமோ இருக்குது. நான் இதெல்லாம் சொல்றதுக்கு என்ன பண்ண, ஒரு காரியம் என்ன பண்ணுது இருக்குது நம்ம கிட்ட. அதை 7வது வசனத்துல வாசிக்கிறோம். நான் குற்றம் இல்லாமலே என் கைகளை கழுவி. அப்போ குற்றம் இல்லாமை அப்படின்னா என்ன? அதாவது இப்போ நம்ம வந்து கை சுத்தமாக நம்ம என்ன பண்றோம்? சோப் போட்டு கழுவுறோம், ஹேண்ட் வாஷ் போட்டு கழுவுறோம். ஸோ அப்போ கழுவும் போது என்ன ஆகுது? நம்ம கையை சுத்தமாயிடுது. ஆனா இங்க நான் துதியின் சத்தத்தை துணிக்க பண்ணி அப்படின்னா என்ன அர்த்தம்? கர்த்தருடைய துதியின் சத்தத்தை துணிக்க பண்றதுக்கு, அவருடைய அதிசயங்களை விவரிப்பதற்காக நமக்கு ஒரு சுத்திகரிப்பு அவசியமா இருக்கிறது. என்ன இருக்கு அவசியமா இருக்கிறது? ஒரு சுத்திகரிப்பு அவசியமா இருக்கிறது. துன்மார்க்கன் கர்த்தரை துதிப்பானா? துதிக்க மாட்டான். பாவி கர்த்தரை துதிப்பானா? துதிக்க மாட்டான். அவனுக்கு என்ன தெரியாது? கர்த்தரை துதிக்க தெரியாது. ஏன்? அவருடைய அதிசயங்கள், அவர் செய்த அற்புதங்கள் அவனுக்கு தெரியாது. அவர் எப்படிப்பட்டவர் என்றது அவனுக்கு தெரியாது. ஏன்னா அவனுடைய வழிகள் வேற. சோ அப்பனா நாம கர்த்தருடைய துதியையும் அவருடைய அதிசயங்களையும் விவரிப்பதற்கு நமக்கு என்ன தேவை? ஒரு சுத்திகரிப்பு. அதை தான் சங்கீதக்காரன் தாவீது சொல்றார். அதனால அந்த வசனத்தை கமாவோட முடிக்கிறாரு. அதை தொடர்ந்து நான் இதெல்லாம் செய்யணும்னா நான் என்ன பண்றேன்? என்னுடைய கையை குற்றம் இல்லாமையில என்ன பண்றேன்? நான் கழுவுறேன்ற. அப்ப அந்த குற்றம் இல்லாமை என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தையும் 1 யோவான் 2:1 எடுத்து நம்ம அறிக்கையிட்டு நம்ம என்ன பண்ணுவோம்? நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறதுக்கு அவர் உண்மையும் நீதியுமுள்ளவராய் இருக்கிறார். அதை குற்றம் இல்லாமையிலே என் கைகளை கழுவி. அவர் குற்றமில்லாத ரத்தத்தை அவர் என்ன பண்ணாரு? நமக்காக கல்வாரி சிலுவையில சிந்தினார். அந்த ரத்தத்தினாலே நம்மை கழுவி அவர் சொல்ல, உம்முடைய பீடத்தை நான் என்ன பண்ணுவேன்? சுற்றி வருவேன். அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளாக நாம் எப்படி பிரவேசித்திருக்கிறோம்?
யாராவது சொல்ல முடியுமா? அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள நம்ம எப்படி பிரவேசித்தோம்? அவருடைய கல்வாரி மரணத்தின் மூலமாக அவர் சிந்தின அந்த ரத்தம் தான் என்ன பண்ணிச்சு, நம்மளை அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளாக கொண்டு போச்சு. ஏனென்றா வருஷத்துக்கு ஒரு முறை பிரதான ஆசாரியனால அந்த அடிக்கப்பட்ட பாவ நிவாரண பலி ரத்தத்தை எடுத்துட்டு தான் அவன் மாத்திரம் போவான் இல்லையா? ஆனா இங்க என்ன சொல்றார் தாவீது, உம்முடைய பீடத்தை சுற்றி வருகிறேன் அப்படின்னா அவர் என்ன பண்றாரு, இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தத்தை இங்க என்ன பண்றாரு, நமக்கு முன்னரே அறிவிக்கிறாரு. அவருடைய ரத்தத்தினால கழுவப்பட்டு நம்ம என்ன பண்ணிருக்கிறோம், அவருடைய பீடத்தண்டை நம்ம என்ன பண்றோம், சுற்றி வருகிறோம். அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளாக பிரவேசிக்கும்படியாக என்ன பண்றார் கர்த்தர் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். அந்த ரத்தத்தினால் நாம் கழுவப்பட்டதுனால தான் நம்ம என்ன பண்ண முடியும், அவருடைய துதியின் சத்தத்தை என்ன பண்ண முடியும், தொனிக்க பண்ண முடியும். அவருடைய அதிசயங்களை என்ன பண்ண முடியும், விவரிக்க முடியும். அடுத்த காரியம் 8வது வசனம், கர்த்தாவே உமது ஆலயமாகிய வாசஸ்தலத்தையும் உமது மகிமை தங்கிய ஸ்தானத்தையும் என்ன பண்றேன், நானு வாஞ்சிக்கிறேன். பாருங்க, அவர் கர்த்தருடைய ரத்தத்தினால அவர் கழுவப்பட்ட பிற்பாடு, குற்றம் இல்லாமலே அவர் தன் கைகளை கழுவின பிற்பாடு அவர் என்ன சொல்றாரு, ஆலயமாகிய வாசஸ்தலத்தை என்ன பண்றேன், வாஞ்சிக்கிறேன். நீ தங்கி இருக்கிற ஸ்தானத்தை என்ன பண்றேன், நானு வாஞ்சையாய் இருக்கிறேன். என் ஆத்துமாவை பாவிகளோடும் என் ஜீவனை இரத்த பிரியரோடும் கூட வாரிக்கொள்ளாதேயும் அப்படின்னு ஒரு விண்ணப்பத்தை இங்க ஏறெடுக்கிறாரு. இங்க வாசிப்போம், மத்தேயு 13ஆம் அதிகாரம் 24-30 வரைக்கும். ஆமா, இப்படி வேலைக்காரங்க கேட்கறாங்க. அதுக்கு ஆண்டவருடைய பதில் பாருங்க, என்னது, வேண்டாம். ஏன் அப்படி சொல்றாரு? நீங்க களைகளை பிடுக்கும் பொழுது கோதுமையை கூட என்ன பண்ணிடுவீங்க, பிடுங்கிடுவீங்க அப்படின்ற. அதுதான் எங்க தாவீது சொல்றாரு, என் ஆத்துமாவை பாவிகளோடும் என் ஜீவனை இரத்த பிரியரோடு கூட என்ன பண்ணாதீங்க, வாரிக்கொள்ளாதீங்க. அவங்கள பிடுங்கும் பொழுது என்னையும் சேர்த்து என்ன பண்றாதீங்க, பிடுங்குறாதீங்க. அவங்க கையில என்ன இருக்கு, அவங்க கையில தீவினை இருக்கிறது, அவர் வலது கை பரிதானங்களால் நிறைந்திருக்கிறது, அவங்க கையில என்ன இருக்கு, லஞ்ச பணம் இருக்குது. அப்படிப்பட்ட கேடு உள்ள மனுஷரோடு கூட என்ன பண்ணாதீங்க, என்ன வாரிக்கொள்ளாதீங்க. நான் என் உத்தமத்திலே நடக்கிறேன், என்னை மீட்டுக்கொண்டு என் மேல் என்ன பண்ணுங்க, இரக்கமாயிரும். இப்படிப்பட்ட பாவிகள் மத்தியில் இருக்கிற என்ன என்ன பண்ணுங்க, என்ன மீட்டுக்கொண்டு என் மேல் என்ன பண்ணுங்க, இரக்கமாயிருங்கன்னு சொல்லி சங்கீதக்காரன் என்ன பண்றாரு, ஒரு விண்ணப்பத்தை ஆண்டவருக்கு முன்பாக தாழ்மையா வைக்கிறாரு. என் கால் செம்மையான இடத்திலே நிற்கிறது, சபைகளிலே நான் கர்த்தரை துதிப்பேன். சோ கர்த்தரை என்ன பண்றாரு, தாவீதுக்காரன் விண்ணப்பம் பண்றாரு. அந்த விண்ணப்பத்தின்படி அவர் என்ன பண்றாரு, அவரை மீட்டு எடுத்து எங்க வைக்கிறாரு, செம்மையான இடத்துல என்ன பண்றாரு, நிக்க வைக்கிறாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நம்முடைய விண்ணப்பத்தை கேட்டு, தாவீதினுடைய விண்ணப்பத்தை கேட்டு அவரை செம்மையான இடத்துல நிற்க செய்தது போல நம்முடைய சத்தத்தையும் அவர் என்ன கேட்டு என்ன பண்ணுவாரு, நம்முடைய இக்கட்டுகளிலிருந்து நம்மை மீட்டெடுத்து, நம்முடைய துன்பத்திலிருந்து நம்மை எடுத்து, நம்முடைய வியாதியின் படுக்கையிலிருந்து நம்மை மாற்றி நம்ம என்ன பண்ணுவாரு, செம்மையான இடத்துல கொண்டு வந்து நிற்க செய்வார். அவர் நிற்கும் போது என்ன சொல்றாரு தாவீதுக்காரன் கடைசியா, சபைகளிலே நான் கர்த்தரை துதிப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் தாவீதினுடைய காரியமே இதுதான். எல்லாவற்றிலும் என்ன பண்ணா, கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணா. பாருங்க, ஆண்டவரே நீர் என்னை இந்த எல்லா இக்கட்டிலும் என்னை மீட்டெடுத்து இந்த இடத்துல எனக்கு கொண்டு செம்மையான இடத்தை கொண்டு வைத்திருக்கிறீங்களேன்னு சொல்லி அவர் என்ன பண்ணுவாராம், கர்த்தரை அவர் நம்ம துதிப்பாராம். நாமும் கூட கர்த்தர் செய்த எல்லா நன்மைகளுக்காக நம்ம என்ன பண்ணணும், கர்த்தருக்கு எப்பவுமே என்ன பண்ணணும், நன்றியும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுக்க வேண்டும். ஜெபம் செய்வோம்.
எங்களை நேசிக்கிறதான எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளைக்காக உம்மை நன்றி இருதயத்தோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா, நீர் எங்களை சத்தத்துக்கும் எங்களுடைய விண்ணப்பங்களுக்கும் செவி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறீர். நன்றி தகப்பனே. இப்பொழுதும் அப்பா, நாங்கள் எங்கள் இருதயத்திலிருந்து ஏறெடுக்கிற எல்லா விண்ணப்பங்களையும் எங்களுக்கு கேட்டு எங்களை செம்மையான இடத்துல நீர் கொண்டு வந்து நிற்கும்படி செய்வீராக. நாங்கள் உம்மை துதிக்கும்படி ஆண்டவரே, எங்கள் வாழ்நாளெல்லாம் உமக்கு நன்றியுள்ளவர்களாக இருக்கும்படி கர்த்தாவே நீர் எங்களுக்கு இறங்கி பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். உம்முடைய கிருபையின் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.